குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சசாத் பரபிரம் தஸ்மே ஸ்ரீ குருவே நமக ஆஷ்போ டிவி ஆதி நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் என்னைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அதிசார வக்கர பயிற்சியினால என்னென்ன நன்மைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் என்னைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் கடகராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள அதிசாரமாக குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார் ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினோராம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் குரு பகவான் கிட்டத்தட்ட ராசிக்குள்ள ஒரு நான்கு மாதங்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார் அதிசாரமாக பன்னெண்டாம் இடத்திலிருந்து அதிசாரமாக ராசிக்குள்ள குரு பகவான் அமர இருக்கிறார் இந்த குரு பகவான் ராசிக்குள்ள வருவதனால கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் கடகங்கிறது பாருங்க காமபுருஷ தத்துவத்துல நான்காவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி கற்பனைக்கு காரகனான சந்திர பகவான் ஆவார் கடகராசிக்காரர்கள் பாருங்க பொதுவா நல்ல உடல் பலம் ஆரோக்கிய பலம் மிக்கவர்கள் ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள சந்திரன் வந்து ஆட்சி பலம்ங்கிறதுனால அவரே உடல் காரகன் மனோகாரகிறதுனால எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க கடகராசிக்காரர்கள் அதே கற்பனையில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் அதே போல நாட்டு பற்று அதிகமுடையவர்கள் அரசியலில் அதிக பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க கடகராசிக்காரர்களாகத்தானே இருக்கிறார்கள் அதே போல தியாக செம்மல்கள் கடகராசிக்காரர்கள் மேலும் புகழை விரும்பக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை உடையவர்கள் கடகராசிக்காரர்கள் அப்போ கடகராசிக்கார்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள் தன்னை நாடி வரக்கூடியவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை கட்டாயம் செய்யக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் சரி இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க குரு பகவான் தற்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து குரு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதே போல கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் ராகு பகவான் எட்டாம் இடத்துலயும் கேது ரெண்டாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பாருங்க அதிசாரமாக அதிசார வக்கர பயிற்சி அப்ப அதிசாரமாக ராசிக்குள்ள ஒரு நான்கு மாதம் சஞ்சாரம் செய்திருக்கிறார் வருகின்ற நவம்பர் பதினோராம் இருந்து மார்ச் பதினோராம் தேதி வரையும் அதிசாரமாக ராசிக்குள்ள அமரப்போவதனால கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு ஒரு நான்கைந்து மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் பன்னெண்டாம் இடத்துல குரு இருப்பதனால கடகராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் நிறைய வந்திருக்கும் ஒரு நான்கைந்து மாதமாக உங்களுக்கு ஒரு இடம் வாங்குறது ஒரு வீடு கட்டுறது கார் வாங்குறது போர் போடுறது ஒரு வெளிநாடு போறது இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் எந்த செலவு வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அதே போல உங்களுடைய தேவைக்கு பணம் கிடைக்காத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க இந்த பணப்புழக்கமே சுத்தமாக இல்லைங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு ஏன் அப்படின்னா தனக்காரகன் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைந்ததுனால அப்போ மே மாசத்துலேருந்து கடகராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையுமே பாருங்க பணப்புழக்கம் இல்லை ஒரு சொந்தமாக தொழில் சீர்கிறுவங்க ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த பணப்புழக்கம்ங்கிறது ஒரு இல்லாத நிலையை பார்த்துருப்பீங்க ஏன் அப்படின்னா குரு பன்னெண்டுல மறைஞ்சதுனால அவர் தான் தனக்காரகன் ஆனால் பாருங்கள் வருகின்ற நவம்பர் பதினோராம் தேதி முதல் ராசிக்குள்ள குரு பகவான் பாருங்க புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ராசிக்குள்ள அதிசார வக்கரமாக ராசிக்குள்ளே அமர இருக்கிறார் பொதுவாக குரு பகவான் ராசிக்குள்ளே வருவது சிறப்பு இல்லை அப்படின்னாலும் பாருங்க உங்களுக்கு ஒரு சில நன்மைகளை கட்டாயம் கொடுப்பார் இப்போ இது நாள் வரையும் உங்களுக்கு பணப்பொழக்கம் இல்லை அப்படின்னா ராசிக்குள்ள தனக்காரகன் வந்த பிறகு உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு நவம்பர் தேதிக்கு பிறகு பாருங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க வியாபாரம் பண்ணக்கூடியவங்க விவசாயம் பண்ணக்கூடியவங்க ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வராத பணமெல்லாம் வந்துடுங்க உங்களுடைய கவர்வ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் பாருங்கள் ஒரு சிலருக்கு அந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் வாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு சில டென்ஷனை கொடுக்கும் ஏன் அப்படின்னா அந்த குரு பகவான் ராசிக்குள்ளே வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஜென்மராமன் வனத்திலே சீதியை சிறை வைத்தது அப்படின்னு பழைய பாடல் படிப்பாருங்க அந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு சில கெடுபரங்கள் அதாவது மன அழுத்தம் இருக்கும் அப்போ புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கார்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் என்ன விழிப்பாக இருக்கணும் கொஞ்சம் அவசரப்படக்கூடாது கோபத்தை குறைக்கணும் மற்றபடி பணப்புழக்கமெலாம் இருக்கும் இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க மேலதிகாரிகளை பகித்து கொள்ளக்கூடாது ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க வரக்கூடிய கஷ்டமற்ற வேகமாக பேசக்கூடாது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் மற்றபடி பாருங்கள் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பார் அப்போ உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் பிள்ளைகள் வழியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் முடியாது உங்களுக்கு குழந்தை தெரியக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுக்கும் அதே போல் ஒரு சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் பாருங்கள் ஒரு மாற்றங்கிறது இருக்கும் கட்டாயம் ஒரு இடத்துல இப்போ குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா இப்ப குரு பகவான் ராசிக்குள்ள வந்த பிறகு அந்த தடங்களாக இருந்த காரியம் நடக்காத சில காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குரு அமர்வது என்ன சொல்லப்பா குரு ராசிக்குள்ள உச்ச பலத்துல அமர்றார் இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதிங்க ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி பாக்கியாதிபதி குரு பகவான் ராசிக்குள்ள அமர்றார் அப்ப உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் செய்கின்ற தொழில வளர்ச்சி ஏற்படும் அதே போல் எங்கே போனாலும் ஒரு முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேலையை விடக்கூடாது ராசிக்குள்ளே குரு வரும்போது திடீர்னு ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறீங்க அவங்கெல்லாம் வேலையை விடக்கூடாது ஒரு விஆர்எஸ் கொடுக்கறது இதெல்லாம் ஆகாதுங்க ராசிக்குள்ள குரு வரக்கூடிய காலகட்டத்தில் முக்கியமாக மேலதிகாரிகள்கிட்ட பகைமை வேண்டாம் இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் ஆனால் வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் ஏன் அப்படின்னா பாக்கியாதிபதி குரு பகவான் ராசிக்குள்ளே வரார் அப்போ உங்களுக்கு நல்லதுங்க அதே போல் இடமாற்றத்துக்கு எதுவும் அப்ளை செய்யக்கூடாது இப்போ நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்களோ அதே வேலையில் இருப்பது உங்களுக்கு நல்லது ஒரு இடமாற்றத்துக்காக அப்ளை செய்வீங்க ஒரு இடமாறி போகிறீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது அதான் வேறு ஒன்றும் இல்லை அதனால் குரு பகவான் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நான்கு மாதங்களும் பாருங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு திருப்தி இதுலேயும் ஒரு அதிர்ஷ்டம் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே கொடுக்கும் அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு தெரியும் கட்டாயம் ராசிக்குள்ளே குரு வந்த பிறகு ஏன்னா ராசிக்குள்ளே குரு உச்ச படத்தில் ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே பாருங்கள் சிறப்பு அதே போல் ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுபடுங்க ஏன்னா குரு பகவான் ராசிக்குள்ளே வரும்பொழுது குரு பகவான் மிகப்பெரிய சுபகிரகம் அந்த குரு பகவான் எங்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர் அப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன குறை இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகலும் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் ராசிக்குள்ளே வந்த பிறகு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாருங்கள் எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவர் பாருங்கள் குரு பகவான் வாழ்க்கையில் ஏழ்மையை விரட்டக்கூடியவர் அப்போ குரு பகவான் ராசிக்குள்ளே வந்த பிறகு பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் முக்கியமாக நீங்கள் எந்த தொழிலில் இருக்கீங்களோ அந்த தொழிலில் ஒரு வளர்ச்சி கட்டாயம் தெரியும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தெரியும் அப்போ ஒரு குரு பகவான் ராசிக்குள்ளே போது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் இது ஒரு எதிர்பாராத யோகம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா திடீர்னு அதிசாரமாக ராசிக்குள்ளே வரக்கூடிய குரு பகவான் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுப்பார் ஆகாத காரியங்கள் எல்லாம் பாருங்க வெற்றிகரமாக நடக்க வைப்பார் அப்போ திடீர் முன்னேற்றம் திடீர் அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கிறது கட்டாயம் ஒன்றுங்க கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ளே அமரப்போவது வருகின்ற நவம்பர் பதினோராம் மார்ச் பதினோராம் தேதி வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினோராம் தேதி வரையும் வாழ்வு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ கடகராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குரு பகவான் அமர்வது நல்ல பணப்பழக்கம் திடீர் அதிர்ஷ்டம் புது வேலை வாழ்க்கையில உயர்வு அதிர்ஷ்டம் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க இந்த நான்கு மாதத்தில் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை திருவிட கமாட்சியில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் முன்னாடி கிளிக் பண்ணா நன்றி வணக்கம்